இந்த பாடலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குடித்தலைமையிலிருந்து பேரரசு வரை. அதாவது இதில் வந்து ஃபுல்லாக வந்து நம்ம வந்து ஜனபதம், மகாஜனபதம், அதுக்கப்புறம் வந்து அதிலிருந்து பெருசாக உருவான அரசுன்ற விஷயம், அதுக்கப்புறம் ஸோ வந்து மௌரிய பேரரசு, அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா அந்த மகத பேரரசு, அதில் இருக்கக்கூடிய அந்த 4 வம்சங்கள், அதில் முக்கியமாக இருக்கக்கூடிய மகத பேரரசு, அசோகர், இந்த விஷயங்கள்லாம் இதில் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த 6ஆம் நூற்றாண்டுன்ற விஷயத்தில் முக்கியத்துவத்தை பற்றி சொல்கிறாங்க. இந்த 6ஆம் நூற்றாண்டில் தான் பிராந்திய அரசுகள், அதாவது ராஷ்டிரங்கள் அப்படிங்கிறது வந்து உருவாக ஆரம்பிச்சது. இதன் விளைவாக வந்து பார்த்தோம்னா கங்கை சமவெளிகளில் வந்து அரசியல், சமூக, பொருளாதார மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிச்சது. இந்த காலகட்டத்தில் தான் மகாவீரர், புத்தர் இந்த மாதிரி புதிய எழுச்சிக்கு வந்து வித்திட்டவங்க வந்து இவங்க தான். நெக்ஸ்ட் வந்து இந்த இரும்போட பயன் வந்து மிக முக்கியமாக இருந்தது. ஏன் இந்த இடத்துல இரும்பை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா, இந்தியாவினுடைய அந்த கிழக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சோட்டா நாக்பூர் பீடபூமி பகுதிகளில் தான் இரும்பு அதிக அளவில் வந்து கிடைக்க ஆரம்பிச்சது. அது இருந்த இடம் வந்து மகத பேரரசு. இதனால் ஒரு மிகப்பெரிய அளவிலான அரசியல் மாற்றம் அப்படின்றது வந்து உருவாக ஆரம்பிச்சது. அந்த வளமான மண் மற்றும் கொழுமணியின் பயன்பாடு வேளாண் உற்பத்தி அதிகரிக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து கைவினைப் பொருட்களோட உற்பத்தி எளிதாக்குது. நெக்ஸ்ட்டு இந்த வேளாண் உபரி அதிக அளவிலான கைவினைப் பொருட்கள் மூலமாக வணிகம் மற்றும் பரிமாற்ற மையங்கள் உருவாக ஆரம்பிச்சது. அடுத்தது வந்து ஜனபதத்திலிருந்து மகா ஜனபதம் உருவாகுது. ஜனபதத்திலிருந்து மகா ஜனபதத்திலிருந்து மகதம்ன்றது வந்து எழுச்சி பெற ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் தான் மகதம் வந்து தனக்கான ஒரு பேரரசை உருவாக்குது. நெக்ஸ்ட்டு இந்த கணா அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா அதோட பொருள் வந்து சரிசமமான சமூக அந்தஸ்தை கொண்ட மக்களை குறிக்குது. சங்கா அப்படின்னா மன்றம்னு அர்த்தம். இது ரெண்டும் சேர்ந்தா வந்து கனசங்கம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடியது. ஸோ சிறிய நிலப்பகுதியில் மேட்டுக்குடி மக்களை கொண்ட குழுவால் ஆளப்பட்டதான் கனசங்கம். அடுத்து கனசங்கம் சமத்துவ மரபுகளை பின்பற்றிருக்குன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் முடியாட்சி அரசு அப்படிங்கிறது ஒரு நிலப்பகுதியை அரசனோ அரசியோ ஆள்றதுக்கு பேர் முடியாட்சி. முடியாட்சியில் வந்து ஒரு குடும்பம் வந்து ரொம்ப காலம் ஆட்சி பண்ணுறப்போ அது அரச வம்சமாக மாறுது. இவங்க வந்து வேத மரபுகளை வந்து பின்பற்றினாங்க. நெக்ஸ்ட்டு கனசங்கங்கள் மற்றும் அரசு. 6ஆம் நூற்றாண்டை பொறுத்த வரைக்கும் கிமு 6ஆம் நூற்றாண்டில் இருவகைப்பட்ட அரசுகள் இருந்தது. ஃபர்ஸ்ட் வந்து கனசங்கம், அதாவது வந்து சங்கங்களால் ஒரு குழுக்களால் ஆன அரசு. இரண்டாவது முடியாட்சி, அரசன் அதுக்கப்புறம் அவனோட பையன், அந்த மாதிரி வந்து மன்னராட்சி முறை. இந்த இரண்டு விதமான அரசுகள் இருந்தது. ஜனபதம், மகா ஜனபதம். மக்கள் குழுவாக இருந்த டைம் தான் நமக்கு வந்து குழு, ஒரு சின்ன சின்ன குரூப் குரூப்பாக இருந்தது வந்து ஜனபதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஜனபதம் வந்து குடியரசாவோ சிற்றரசாவோ அதுக்கப்புறம் மாற ஆரம்பிச்சது. கங்கை சமவெளி பகுதியில் இரும்போட பயன்பாடு காரணமாக மக்கள் பறந்து விரிந்த மக்கள் வாழும் பகுதிகள் உருவாகுது. இதனால தான் ஜனபதம் மகா ஜனபதமாக மாறுது. டோட்டலாக அப்போ இருந்த மிகப்பெரிய மகாஜனபதங்கள் 16. இந்த மகாஜனபதங்கள் பார்த்தோன்னா அதுக்கு ஸ்டார்டிங்லேருந்து நாடோடி வாழ்க்கை முறைக்கு அப்புறம் இரத்த உறவுகளை அடிப்படையாக கொண்ட ஒரு சமூகம் வேளாண் சமூகமாக மாறுச்சு. அது மட்டும் இல்லாமல் வணிகம் செய்ய ஆரம்பிச்சது. இதுக்கப்புறம் வலுவான ஆட்சி உருவாகுது, மையப்படுத்தப்பட்ட அரசு தேவைப்படுது. இந்த காலகட்டத்தில் தான் இந்த மகாஜனபதங்கள் வந்து உண்டானது.
டோட்டலாக இந்த 16 மகாஜனபதத்தை கொடுத்துருக்காங்க. அவ்வளோலாம் இம்பார்ட்டன்ட் கிடையாது. நெக்ஸ்ட் வந்து 4 முக்கிய மகாஜனபதங்கள், இவை முக்கியம். மகதம் இது வந்து பீகார் பகுதியாக இருந்தது. அந்த சோட்டா நாக்பூரில் இரும்போட பயன் அதிகமாக இருந்தது இங்கே இந்த இடத்துல தான். அடுத்து அவந்தி அப்படிங்கிறது உஜ்ஜயினியை மையமாக கொண்டது. கோசலம் கிழக்கு உத்தரப்பிரதேசத்தில். அடுத்து வத்சம் கோசாம்பி அலகாபாத் பகுதிகளில் இருந்தது. இந்த 4 மகாஜனபதங்களில் மகதம் ஒரு மிகப்பெரிய பேரரசாக உருவாகுது. மகதம் எழுச்சி அடைஞ்சதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா வேளாண் விளைச்சல் அதிகம். அடுத்து வந்து பார்த்தோன்னா வந்து அதிக அளவிலான வருமானம், கணிசமான வருமானம் கிடைச்சது. காடுகள் கட்டுமானத்துக்கு தேவையான மரம் மற்றும் படைகளுக்கு தேவையான யானையை கொடுக்குது. இயற்கை வளங்கள், இரும்பு ஆயுதம் செய்கிறதுக்கு மிக அதிக அளவில் வந்து இந்த இடம் வந்து தூதுவாக இருந்துச்சு. இதுதான் மகத பேரரசு. மகத பேரரசு இருந்த இடத்த வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இடம் விட்டு இடம் சென்று கலை மற்றும் தொழில் மையங்கள் குறியீடு செய்தது. இதன் விளைவாக நகரமயமாதல் ஏற்பட்டு மகதம் பேரரசாக எழுச்சி பெற்றது. மகதத்திலிருந்து அரச வம்சங்கள் டோட்டலாக 4: ஹரியங்கா, சிசுநாகா, நந்தா, மௌரியா. இந்த ஹரியங்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதில் வந்து பிம்பிசாரர் காலத்தில் தோன்றுது. படையெடுப்பு திருமண உறவு காரணமாக பெரிய அளவில் வந்து மாறுது. பிம்பிசாரர் வந்து லிச்சாவி, மதுரா, கோசல பகுதிகளை தன்னோட அரசை விரிவுபடுத்துறாரு. இவரோட பையன் அஜாத சத்ரு புத்தரோட காலத்தை சேர்ந்தவர். இவர் தான் ராஜகிரகத்தில் முதல் பௌத்த மாநாட்டை கூட்டினார். அவரோட வாரிசு உதயன். இவர் தான் பாடலிபுத்திரத்தில் புதிய தலைநகரத்துக்கான அடித்தளத்தை உருவாக்குறாரு. ஆனால் உருவாக்கி மாற்றுறது வேற ஒருத்தர் வருவார். அடுத்து சிசுநாகா வம்சம். ஹரியங்கா வம்சத்துக்கு அப்புறம் சிசுநாகா வம்சம் தான் ஆட்சிக்கு வராங்க. இந்த வம்சத்தை சேர்ந்த அரசர் காலசோகா. இந்த காலசோகா தலைநகரத்தை ராஜகிரகத்திலிருந்து பாடலிபுத்திரத்துக்கு மாத்துறாரு. இவர் தான் இரண்டாவது பௌத்த மாநாட்டை வைசாலியில் கூட்டினார். இதற்கப்புறம் வர்றது நந்த வம்சம். இந்த நந்தர்கள் தான் முதன் முதலாக பேரரசை உருவாக்குனவங்க. இந்தியாவில் முதன் முதலாக பேரரசை உருவாக்குனவங்க நந்தர்கள். முதல் நந்த வம்ச அரசர் யாருன்னா மகாபத்மநந்தர். அவருக்கு அப்புறம் 8 பேர் வந்திருப்பாங்க. இவங்கள நவநந்தர்கள்னு சொல்லி அழைச்சாங்க. கடைசி அரசர் தனநந்தர் சந்திரகுப்த மௌரியரால் தோற்கடிக்கப்பட்டார் வித் the help of சாணக்கியர், கௌடில்யரோட உதவியால். அடுத்தது இந்த நாலந்தா யுனெஸ்கோவின் பாரம்பரிய சின்னம். நாலந்தான்றது மகத நாட்டில் இருந்த பௌத்த மடாலயம். குப்தர்களோட காலத்தில் மிகப்பெரிய கல்வி மையமாக இருந்தது. நாலந்தான்றது வந்து நா ப்ளஸ் அலம் ப்ளஸ் தா அப்படின்ற 3 சமஸ்கிருத சொல்களானது. இது வற்றாத அறிவை அளிப்பவர்னு சொல்லிட்டு பொருள்னு சொல்லி இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் மௌரிய பேரரசு. இதுக்கு முன்னாடி அந்த நாலந்தா பற்றி இங்கே பேசணும்னு இது இல்லை, பட்டு இவங்க வந்து இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. மகத நாட்டிலேருந்து ஒரு பௌத்த மடாலயம், அங்கே தான் பின்னாடி வந்து பார்த்தோன்னா யூனிவர்சிட்டி வந்து உருவாகுதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அடுத்து வந்து மௌரிய பேரரசு. ஸோ இதோட சான்றுகள் வந்து முத்திரை பதிக்கப்பட்ட நாணயங்கள், அசோகரோட கல்வெட்டை பொறுத்த வரைக்கும் அசோகரோட கல்வெட்டு பேராணைகள், ஜுனாகத் கல்வெட்டு, இலக்கியங்கள் அந்த இடத்துல இருந்த மதசார்பற்ற இலக்கியங்கள், கௌடில்யரோட அர்த்த சாஸ்திரம், விசாகதத்தரின் முத்ர ராட்சசம், மாமூலனாரின் அகநானூற்று பாடல். அடுத்ததாக மதம் சார்ந்த இலக்கியங்கள், சமண பௌத்த நூல்கள், புராணங்கள், வெளிநாட்டு சான்றுகள். இந்த காலகட்டத்தில் தான் தீபவம்சம், மகாவம்சம், இண்டிகா போன்றவை இயற்றப்படுகின்றன. நெக்ஸ்ட் வந்து மெகஸ்தனிஸ், கிரேக்க ஆட்சியாளர் செலுக்கஸ் நிகேட்டரோட தூதுவரா சந்திரகுப்த மௌரியரோட அரசவையில் இருந்தவர் தான் இந்த மெகஸ்தனிஸ். இவர் 14 வருஷம் இந்தியாவில் இருந்தார். அவர் எழுதிய நூலோட பேர் தான் இண்டிகா. இதில் மௌரிய பேரரசை பற்றி நாம் தெரிஞ்சுக்க முடியுது.
நெக்ஸ்ட் மௌரிய பேரரசு இந்தியாவின் முதல் பேரரசுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து மிகப்பெரிய அளவில் இருந்து இந்தியாவின் முதல் பேரரசுன்னு சொல்லி சொல்லலாம். நந்த வம்சம் தான் இந்தியாவின் முதல் பேரரசு. மௌரிய பேரரசு மிகப்பெரிய பரப்பளவில் இருந்த மிகப்பெரிய பேரரசுன்ற மாதிரி வந்து சொல்லலாம், முதல் பேரரசுன்னு சொல்லலாம். இவங்களுடைய தலைநகரமாக இருந்தது பாடலிபுத்திரம், தற்போதைய பாட்னா. அரசு வந்து முடியாட்சி தான். இவங்களுடைய காலம் 322 187 வரைக்கும். ஸோ கிமுல. அடுத்து வந்து முக்கிய அரசர்கள் சந்திரகுப்தர், பிந்துசாரர், அசோகர். பிம்பிசாரர் வர்றது நமக்கு ஹரியங்கா, பிந்துசாரர் வர்றது இங்கே மௌரிய வம்சம். பாடலிபுத்திரத்தை பொறுத்த வரைக்கும் மௌரிய பேரரசோட தலைநகரத்தான பாடலிபுத்திரத்துக்கு 64 நுழைவாயிலும் 570 கண்காணிப்பு கோபுரங்களும் இருந்திருக்குது. சந்திரகுப்த மௌரியர் மௌரிய பேரரசு தான் இந்தியாவில் உருவான முதல் பெரிய பேரரசு. சந்திரகுப்த மௌரியர் இந்த மகதத்தில் தான் நிறுவுறாரு. பத்ரபாகு அப்படிங்கிற சமணத்துறவி சந்திரகுப்தரை தென்னிந்தியாவுக்கு கூட்டு போறாரு. சந்திரகுப்தர் சரவண விலகலால சமண சடங்கான சல்லேகனா, அதாவது வடக்கிருத்தல்னு சொல்லுவாங்க, உண்ணா நோன்பிருந்து உயிர் துரத்தல், இதன் அடிப்படையில் உயிர் இறந்துட்டார் சந்திரகுப்த மௌரியர். அடுத்தது இவருடைய பையன் பிந்துசாரர். இவரோட இயற்பெயர் சிம்மசேனா. சந்திரகுப்த மௌரியரோட பையன். கிரேக்கர்கள் இவரை வந்து அமிர்தகதா அப்படின்னு சொல்லி அழைத்தாங்க. அப்படின்னா அதோட பொருள் எதிரிகளை அழிப்பவன் சொல்லி தான் பொருள். பிந்துசாரோட ஆட்சியப்போ தான் மௌரியரோட ஆட்சி காலத்தில் இந்தியாவோட பெரும் பகுதியில் பரவுது. பிந்துசார ஆட்சி காலத்தில் அவர் தன்னோட மகன் அசோகரை உஜ்ஜயினியோட ஆளுநராக நியமிக்கிறாரு. அதுக்கப்புறம் அசோகர் மகதத்தோட அரசராக மாறுறாரு. அசோகரை பொறுத்த வரைக்கும் மௌரிய அரசர்களில் மிக புகழ் பெற்றவர் இவர் தான். தேவனாம் பிரியன் அழைக்கப்பட்டார். கடவுளுக்கு, அதோட பொருள் கடவுளுக்கு பிரியமானவன். அசோகர் கிமு 261 கலிங்கத்து மீது போர் தொடுக்கிறாரு. அதில் ஜெயிச்சு கலிங்கத்தை கைப்பற்றாரு. அதுக்கப்புறம் அவர் போரே புரியலை. ஏன்னா அதோட பயங்கரத்தை நேரில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் போர் வேணான்னு விட்டுட்டாரு. அது அந்த போரில் நடந்த கொடூரங்களை பற்றி 13வது பாறைக்கட்டில் கல்வெட்டில் சொல்லியிருக்காரு. அசோகர் ஒரு பிரகாசமான நட்சத்திரம், இன்று அதனால தான் இன்று வரைக்கும் ஒளிர்றாருன்னு சொல்லிட்டு ஹஜ்ஜி வெல்ஸ் வந்து சொல்லியிருக்காரு. இவர் ஒரு வரலாற்று அறிஞர். அடுத்து சந்த அசோகர் டு தம்ம அசோகர். சந்தனா கொடிய டு தம்மனா நீதிமான். ஸோ கலிங்க போருக்கு அப்புறமேட்டு அசோகர் வந்து பௌத்தரில் மாறிட்டார். தர்மத்தோட கொள்கைகளை வந்து மக்களுக்கு பரப்புறாரு, சுற்றுப்பயணங்கள் மேற்கொள்கிறாரு. அசோகரோட இரண்டாம் தூண் கல்வெட்டில் தர்மத்தோட அந்த தம்மா அப்படின்ற விஷயத்தோட பொருள் சொல்லியிருக்காரு. அடுத்ததா அசோகரோட பேரரசு எவ்வளோ தூரம் இருந்துச்சு இந்த படத்தில் நம்ம பார்த்தா தெரியும். ஸோ தமிழ்நாடு வரைக்கும் வந்து வந்திருப்பார். அதில் தமிழ்நாட்டை பற்றியும் குறிப்பிட்டிருக்கிறார். நெக்ஸ்ட் வந்து அவர் வந்து முக்கியத்துவம் கொடுத்த விஷயம். ஸோ அதில் உயர்ந்த கருத்து வந்து பார்த்தோன்னா அவரோட சொன்னதில் உயரிய கருத்து என்னன்னா மனிதாபிமானம். அவர் வேறு எது எதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொடுத்தாருன்னா இரக்க உணர்வு, அறக்கொடை, தூய்மை, புனிதத்தன்மை, சுய கட்டுப்பாடு, உண்மையுடைமை. அடுத்ததாக மூத்தோர், ஆசிரியர், பெற்றோர் ஆகிய இடத்துல மரியாதையும் பணிவோட நடந்துக்கணும். நெக்ஸ்ட் சிங்க முகத்தூண். சாரநாத்தில் இருக்கக்கூடிய அசோகரோட தூணோட சிகர பகுதியில் சிங்க உருவங்கள் வந்து இந்திய தேசிய சின்னத்தோட வட்ட வடிவ அடிப்பகுதியில் இடம்பெற்றிருக்க சக்கரம், இதெல்லாம் அசோகரோட காலத்தில் இருந்ததாக நாம் அப்படியே வந்து ஏற்றுக்கிட்டோம். தேசிய கொடிய மைய சக்கரமாகவும் இந்த சக்கரத்தை தான் நம்ம வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நெக்ஸ்ட்டு அவர் தன்னோட மகன் மகிந்தாவையும் மகள் சங்கமித்ராவையும் பௌத்தத்தை பரப்புறதுக்காக இலங்கைக்கு அனுப்பி வைத்தார். தம்மத்தோட கொள்கைகள் பரப்புறதுக்காக மேற்காசியா, எகிப்து, ஐரோப்பா போன்ற இடங்களில் சமய பரப்பாளர்களை அனுப்பி வைத்தார். அசோகர் வந்து தர்ம மகாபாத்திரர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய புதிய அதிகாரிகளை நியமிக்கிறாரு. இவங்கெல்லாம் வந்து மதத்தை பரப்புறதான் இவங்களோட வேலை. அதுக்கப்புறம் அசோகர் தன்னோட தலைநகரத்தை பாடலிபுத்திரத்தில் தன்னோட தலைநகர பாடலிபுத்திரத்தில் மூன்றாவது பௌத்த சமய மாநாட்டை கூட்டுறாரு. அசோகரோட பேராணைகள் கல்வெட்டுகள் மொத்தம் வந்து 33. அதெல்லாம் தூணு, பாறை, குகை சுவர் எல்லாத்துலேயும் பொறிக்கப்படுது. இதில் அமைதி, நேர்மை, நீதி, இதில் அவர் வச்சிருந்த நம்பிக்கை, மக்களோட நலன் தொடர்பான விஷயங்கள்லாம் விவரிக்கிறார். பேராணை அப்படின்னா அரசரால் அல்லது உயர் பதவியில் இருக்கவரால் வெளிப்படக்கூடிய பிரகடனம் தான் பேராணைன்னு சொல்லப்படக்கூடியது. இதில் ஒரு எக்ஸாம்பிள் தான் இது, அசோகர் வெளியிட்டது சம்மந்தமாக இதில் குறிப்பிட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து அசோகரோட கல்வெட்டுகள் வந்து ஒவ்வொரு இடங்களில் ஒவ்வொரு மாதிரி எழுத்து முறையில் இருக்கும். சாஞ்சியில் பிராமி எழுத்து முறையில் இருக்கும். காந்தஹாரில் கிரேக்க மற்றும் அராமிக்கில் இருக்குது. வடமேற்கு பகுதிகளில் கரோஸ்தி முறையில் இருக்குது. நெக்ஸ்ட்டு அசோகரோட 2 மற்றும் 13 பாறை கல்வெட்டுகளில் மூவேந்தர்களான பாண்டியர், சோழர், கேரளபுத்திரர் இவங்களை பற்றியும் சத்தியபுத்திரரை பற்றியும் குறிப்பிட்டிருக்காங்க. மௌரியர்களோட நிர்வாகத்தை பற்றி பார்க்க போகிறோம். அரசர் தான் மௌரிய பேரரசோட இறையாண்மை மிக்கவர், அதிகாரமுடையவர். அடுத்து மந்திரி பரிஷத் அப்படின்ற அமைச்சரவை இருந்திருக்குது. இந்த அமைச்சரவையில் ஒரு புரோகிதர், ஒரு சேனாதிபதி, ஒரு மகாமந்திரி, இளவரசரை கொண்டிருக்குது. அரசருக்கு ஒரு சிறந்த உளவுத்துறை உதவி பண்ணியிருக்காங்க. அடுத்து வருவாய் முறை. இவங்க இதில் பாலி மற்றும் பாகான்ற 2 வரிகளை குறிப்பிட்றாங்க. மொத்த விளைச்சலில் 1ல் 6 பங்கு, ஸோ 6ல் 1 பங்கு வந்து பாகா, அதுதான் நிலவரியாக வசூலிக்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தோன்னா காடு, சுரங்கம், உப்பு, நீர்ப்பாசனம் இதிலெல்லாம் இதெல்லாம் கிடைக்கிற வரி வந்து அரசுக்கு கூடுதல் வரியாக இருந்திருக்குது. அரசு வருவாயிலேருந்து எதுக்கு யூஸ் பண்ணாங்கன்னா மேக்ஸிமம் இராணுவத்துக்கு, அரசு அதிகாரி ஊதியம், அறக்கட்டளை, நீர்ப்பாசன திட்டம், சாலை, பொதுப்பணி இதுக்கெல்லாம் செலவிடப்பட்டது. அடுத்து நீதி நிர்வாகம். அரசர் தான் நீதித்துறையோட தலைவர், மேல்முறையீட்டு நீதிமன்றமும் அவர் தான். அவர் கீழே பல துணை நீதிபதிகள் இருந்தாங்க. தண்டனைகள் கடுமையாக இருந்தது. இராணுவ நிர்வாகம், அரசர் தான் படைகளின் தலைமை தளபதி. 30 நபர்களை கொண்ட 5 உறுப்பினர்களை கொண்ட 6 குழுக்களாக பிரிக்கப்பட்டிருந்தது. அவங்கெல்லாம் ஒவ்வொரு குழுவிலையும் ஒவ்வொரு குழுவும் ஒவ்வொரு படைகளை பார்த்துக்குச்சு. கடற்படை, ஆயுதம், காலாட்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, யானைப்படை. நகராட்சி நிர்வாகம். நகரத்தை நிர்வாகம் செய்யறதுக்காக 30 பேர் கொண்ட 5 உறுப்பினர்களாக பிரிக்கப்பட்ட 6 குழுக்கள் இருந்தது. நகர நிர்வாகத்தை நகரிகா அப்படின்ற ஒரு கண்ட்ரோல் இருந்தது. அவருக்கு ஸ்தானிகா, கோபான்ற அதிகாரிகள் உதவி பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த ருத்ரதாமனின் ஜுனாகத் கிர்னார் கல்வெட்டு சுதர்சனா ஏரி என்னும் நீர்நிலை உருவாக்கப்பட்டதை பதிவு செஞ்சிருக்கின்றாங்க. இதற்கான பணிகள் சந்திரகுப்த மௌரியோட காலத்தில் தான் தொடங்கப்பட்டிருக்கு. அசோகரோட காலத்தில் முடிவடைஞ்சிருக்குது. இது நம்ம குப்தர் காலத்துலையும் பின்னாடி பார்ப்போம். அடுத்து நாணயம். பணம் வந்து வணிகத்துக்கு மட்டும் பயன்படுத்தப்படல, அரசாங்கம் வந்து பணியாளர்களுக்கு ஊதியத்தை பணமாகவே கொடுத்துருக்காங்க. அடுத்து மயில், மலை, பிறைச்சந்திர வடிவம் பொறிக்கப்பட்ட வெள்ளி நாணயம்லாம் மசாகஸ், ஸோ இது பணமாகவும், அடுத்து வந்து மசாகஸ் என்று அழைக்கப்பட்ட செப்பு நாணயங்களும் அரசோட நாணயமாக இருந்திருக்கு. இந்த மசாகஸ் அப்படிங்கிறது முக்கியம். அடுத்து வணிகம் நகரமயமாதல். வணிகம் செழிப்புற்று இருந்தது. கிரேக்கம், ஹெலானிக், மலேயா, இலங்கை, பர்மா ஆகிய நாடுகளோட வணிகம் பண்ணியிருக்காங்க. காசி அதாவது பனாரஸ், வங்காளம், காமரூபம் அதாவது அஸ்ஸாம், தமிழகத்தில் மதுரை இந்த இடங்கள்லாம் துணிகள் உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு அர்த்த சாஸ்திரம் வந்து சொல்லுது. ஏற்றுமதி இறக்குமதி பண்ணதெல்லாம் பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ முக்கியமாக அந்த பட்டு இறக்குமதி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நமக்கு இதுலேருந்து தெரிய வருது. அடுத்ததாக மௌரியர் கால கட்டிடக்கலை. உள்ளூர் கலை வந்து பார்த்தோன்னா யக்ஷன் யக்ஷி உருவ சிலைகள். இந்த யக்ஷன் யக்ஷின்றது வந்து யக்ஷன் அப்படின்னா காடு, காட்டுச்சோலோட கடவுள், யக்ஷின்றது யக்ஷனோட பெண் உருவம். அடுத்து அரச கலைகள். ஸோ அரச அரண்மனை, பொது கட்டிடம், ஒற்றைக்கல் தூண், பாறை குடவரை கட்டடக்கலை, ஸ்தூபி, இதெல்லாம் அசோகருடைய அந்த மௌரியர் கால கட்டிடக்கலை சொல்லலாம். இதுதான் அந்த யக்ஷன் யக்ஷி சிலை. அடுத்து ஸ்தூபி. ஸ்தூபி வந்து செங்கல் அல்லது கற்களால் கட்டப்பட்டுள்ள அரைக்கோள வடிவமுடைய குவிமாடம் போன்ற அமைப்பு. ஸோ இங்கே கொடுத்துருப்பாங்க ஸ்தூபி அப்படின்ற விஷயத்த. இதுதான் ஸ்தூபி. போபாலுக்கு அருகில் உள்ள இந்த ஒரு டோம் அந்த மாதிரி இருக்கும். இங்கே வந்து பார்த்தோன்னா புத்தருடைய உடல் உறுப்புகளுடைய எச்சங்கள் வந்து இதோட மையத்தில் வைக்கப்பட்டிருக்கும். அடுத்து வந்து சாரணத்தில் இருக்கக்கூடிய ஒற்றைக்கல் தூண், இதோடைய சிகரத்தில் தான் தர்ம சக்கரம் இடம்பெற்று இருக்கிறது. அடுத்து பாறை குடவரை கோயில் கலையின் தொடக்கம். நாகார்ஜுனா பராபர் குகையில் இருக்கக்கூடிய பாறை குகை கோயில்களை பற்றி இங்கே சொல்கிறாங்க. புத்தகயாக்கு வடபுறம் பல குகைகள் இருக்குது. அதில் பராபர் குகைகளில் 3 கல்வெட்டில் அசோகருடைய அர்ப்பணிப்பு கல்வெட்டுகள் இருக்குது. ஸோ இங்கே ஒரு 3 கல்வெட்டு இருக்குது. இது யாருக்காக கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு அங்கே வந்து சொல்லியிருக்காங்களாம். அடுத்து நாகார்ஜுன கொண்டால இருக்கக்கூடிய 3 குகையில் தசரத மௌரியரோட கல்வெட்டுகள் இடம்பெற்றிருக்குது. அசோகரோட பேரன் தான் இந்த தசரத மௌரியர். அடுத்தது மௌரிய பேரரசு வீழ்ச்சி அடைந்ததுக்கான காரணம் அரசர்கள் வலிமை கொண்டவர்களாக இருந்தாங்க. அசோகருக்கு பின்னாடி வந்தவங்க. ஏன்னா படைகளை அவங்க பார்த்துக்கல அப்படின்றப்ப அப்படி தான் இருக்கும். அப்புறம் ஸோ நிறைய கலகங்கள் ஏற்படுது. அப்புறம் கிரேக்கர்களோட படையெடுப்பு. அப்புறம் மௌரிய பேரரசோட கடைசி அரசன் பிரகத்ரதா அவரோட படைத்தலைவராக இருக்கக்கூடிய புஷ்யமித்ர சுங்கரால கொல்லப்படுறாரு. ஸோ இவர் தான் வந்து சுங்க வம்சத்தை நிறுவனார். அவ்வளோதான். அடுத்து வந்து இந்த ராஜகிரகம், ராஜ்கிர், பாடலிபுத்திரம், பாட்னா, கலிங்கா, ஒடிசா. இவ்வளோதான் இந்த பாடம் முடிஞ்சிருச்சு.